தமிழ் ஹீரோக்கள்லேயே அதிகமாக நெகட்டிவ் கேரக்டரில் ஏன் முழு வில்லனாவே நடித்த ஒரு ஹீரோ அப்படின்னா அது நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் தான். நமக்கு அது உதாரணங்கள் பல படங்கள் சொல்லலாம். வாலியில் ஆரம்பித்து ஏகப்பட்ட படங்கள், மங்காத்தாலாம் முழு வில்லனாக நடிச்சிட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அவர் வந்து ஒரு ஹீரோவை மட்டும் இல்லாமல் ஒரு மாஸ், ஒரு கேங்ஸ்டர், ஒரு டான் அப்படின்னா உடனே ஏற்றுக்குவாங்க. அதற்குரிய படங்களை தான் அவர் பண்ணார், பில்லா, பில்லா 2 அப்படின்னு. ஸோ எல்லாருக்குமே இந்த kgf படம் வச்சு பார்த்தீங்களா, kgf மற்றும் kgf 2 இந்த படங்களை பார்க்கும்போது எல்லாரும் ஒரு சேர சொன்ன கருத்து என்னன்னா, எப்பா இந்த ராக்கி பாய் எஸ் கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணதுக்கு பதிலாக அஜித் பண்ணியிருந்தா அஜித்தோட வேற லெவல் உச்சம் போயிருப்பாரு, படமும் இன்னும் இன்னும் மேலே மேலே போயிருக்குமே அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அஜித் தான் அந்த கோட் ஷூட் போட்டு அந்த மிஷின் கனை தூக்கிக்கிட்டு மாசா பஞ்ச் டயலாக்லாம் பேசுனா பட்டைய கலப்பும். குறிப்பாக அந்த நெப்போட்டிச டயலாக்லாம் அஜித் பேசினா இருந்தாருன்னா கண்டிப்பாக தாறுமாறாக இருக்கும் தியேட்டர்ஸ்லாம். அந்த அளவுக்கு நம்ம kgf 2ல அஜித் நடிச்சுக்கலாமே அப்படிங்கிற அந்த ஏக்கமும் ஆதங்கமும் ரசிகர்களுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட பிரசாந்த் நீல் பார்த்தீங்கன்னா அஜித்தை சந்தித்து kgf ஸ்டைல்லேயே ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கதையும் சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. பட் அது பெரிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து நம்ம பிரசாந்த் நீல் அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ல முடிச்சு வரணும், அஜித்தும் பல கமிட்மெண்ட்ல முடிச்சு வந்துடணும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அதே kgf ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனர் அஜித்துக்கு கதை சொல்லி மிரட்டியிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம நடிப்பின் அசுரன் dhanush தான். நாமளே சொல்லியிருந்தோம் சில நாட்களுக்கு முன்னாடி, dhanush அவர்கள் அஜித்தை சந்தித்து ஒரு கதையை சொல்லியிருக்காரு, அதுவும் ஒன்லைனை சொல்லியிருக்காரு. அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சி போய் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து சென்னைக்கு வருவேன், இப்போ இந்த கார் ரேஸுக்காக கலந்துக்க போகிறேன், ஸோ கேப்பில் இந்தியாவுக்கு வருவேன், அப்போ ஃபுல் வெர்சனை முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. எப்போ? ஏப்ரல் மாதம். ஸோ dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் அஜித் சொல்ல வேண்டிய கதையை இப்போவே ரெடி பண்ணிட்டாராம். இந்த கதையில் அஜித் அவர்கள் ஒரு மாசான டானா தான் வராராம். கிட்டத்தட்ட dhanush ஒரு kgf மாதிரி படத்தை டைரக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட அந்த விஷயந்தாங்கிறாங்க. குறிப்பாக இந்த படத்தோட பட்ஜெட்டு 400 கோடிக்கு மேலே போகும் அப்படிங்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம் சாதாரணமாகவே 1000 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகும் அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த படத்தை தயாரிக்கிறது டான் பிக்சர்ஸ். தமிழில் வந்து லேட்டஸ்ட்டாக அவங்க தான் வந்து நிறையா பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்களை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சது அப்படின்னா ஒரு இயக்குனராக dhanush எங்கேயோ போயிடுவார், ஹீரோவாக அஜித் உச்சத்தில் இருக்கவர் இன்னும் மேலும் மேலும் உச்சம் போயிடுவார் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் dhanush நம்ம அஜித்தை வச்சு இயக்கிற அந்த kgf எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க போகிறது என்று.